ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரையும் வெளியான தமிழ் படங்களில் வருடா வருடம் அதிகமாக வசூல் செய்த திரைப்படம் எது அப்படிங்கிற பட்டியலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து அஜித் அவர்களுடைய தீனா படம் தான் அதிகமாக வசூல் செஞ்சிருந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் சூப்பர் ஸ்டாருடைய பாபா திரைப்படம் அதிகமாக வசூல் பண்ணியிருந்தது. ரெண்டாயிரத்தி மூணில் vikram அவர்களுடைய சாமி திரைப்படம் அதிகமாக வசூல் பண்ணியிருந்தது. ரெண்டாயிரத்தி நாலில் விஜய் அவர்களுடைய கில்லி திரைப்படம் அதிகமாக வசூல் பண்ணியிருந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் தலைவரோட சந்திரமுகி திரைப்படம் அதிகமாக வசூல் பண்ணியிருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் அஜித் அவர்களுடைய வரலாறு திரைப்படம் அதிகமாக வசூல் பண்ணியிருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழில் சூப்பர் ஸ்டாருடைய சிவாஜி திரைப்படம் அதிகமாக வசூல் செய்த படமாக மாறி இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டில் கமல்ஹாசன் அவர்களுடைய தசாவதாரம் திரைப்படம் அதிகமாக வசூல் பண்ணியிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் suriyaவோட அயன் திரைப்படம் அதிகமாக வசூல் பண்ண படமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தில் superstar Rajinikanth அவர்கள் நடித்த எந்திரன் திரைப்படம் அதிகமாக வசூல் செய்த திரைப்படமாக இருந்தது. இந்த ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரையும் பார்த்திங்கன்னா நாலு படம் சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்து வருடா வருடம் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. நாலு படம் தான் தலைவரோட படம் வந்திருக்கு. அதாவது தலைவரோட படம் வரும்போதெல்லாம் நம்பர் ஒன் இடத்துல தலைவர் வந்து இருந்திருக்காரு. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அஜித் அவர்களுடைய ரெண்டு படம் நம்பர் ஒன் இடத்துல வந்திருக்கு. அது போக கமல்ஹாசன், suriya, vikram, விஜய் இவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு படம் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரையும் அதிகமாக வசூல் செய்த திரைப்படமாக மாறியிருக்கு. ஆனால் விஜய் அவர்களுக்கு அந்த சமயத்தில் நிறைய படங்கள் வெளியாக இருந்தது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரையும் அவருக்கு கில்லி மட்டுமே ஒரு நல்ல வசூலை கொடுத்த படமாக மாறியிருக்கு.